ரெண்டாயிரத்தி ஐந்தாவது வருடம் நான் இந்த மாதனூர் பகுதிக்கு கடந்து வந்தேன். நானும் என்னுடைய மனைவியும் மாத்திரம் கொஞ்சம் துணிமணியையும் கொஞ்சம் பொருட்களையும் எடுத்துக்கொண்டு சுபாநகர் பகுதியில் குடியிருந்தோம். எங்களுடைய வேலை என்னவென்றால் சுவிசேஷத்தை அறிவிக்கிற அந்த வேலை. அந்த வேலையை ஒழுங்கும் கிரமமாக நாங்கள் செய்து கொண்டிருந்தோம். நாங்கள் இந்த மாதனூர் பகுதிக்கு சபை ஆரம்பிப்பதற்காக வரவில்லை. கர்த்தர் அதற் எதர் அதற்காக எங்களை அனுப்பவில்லை. எங்களுடைய பணி சுவிசேஷத்தை அறிவிக்கிற அந்த பணி. அந்த பணியை நாங்கள் கிராமம் கிராமமாக சென்று செய்ய ஆரம்பித்தோம். அதற்கு பிற்பாடு வேலூர் பகுதியை மையமாய் வைத்து கைப்பிரதியை கொடுக்கிற சகோதரர் ஜோசப் ஐயா அவர்கள் அறிமுகமானார்கள். அவர்களோடு கூட இணைந்து வேலூர் மாவட்டம் முழுவதும், அதற்கு பிற்பாடு தமிழ்நாட்டிலே பல மாவட்டங்களுக்கும் செல்லும்படியான வாய்ப்புகளை ஆண்டவர் உருவாக்கி கொடுத்தார். ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்த தரிசனம் என்னவென்றால், இந்தியா முழுவதும் உன் மூலமாக நான் சுவிசேஷத்தை பரவ செய்வேன் என்று வாக்கு கொடுத்து இங்கே அனுப்பி வைத்தார். அப்போ நாங்கள் யோசித்தோம், இந்தியா முழுவதும்னு ஆண்டவர் சொல்லிட்டார, நம்ம ரெண்டு பேரும் தானே இருக்கிறோம் அப்படின்னு வந்து ஆண்டோடைய சமூகத்தில் ஜெபித்த நாட்கள் உண்டு. ஆனாலும் நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்வோம் அப்படின்னு இந்த பகுதியில் செய்ய ஆரம்பித்தோம். அதற்கு பிற்பாடு தமிழ்நாட்டில் பல பகுதிகளிலே சென்று சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியான வாய்ப்புகளை ஆண்டவர் கொடுத்து வந்தார். அதுக்கு பின்னாடி ஜெபித்துக்கிட்டே இருந்தோம். நானும் எவ்வளோ நாட்களாக முயற்சி செய்தது உண்டு, பிரயாசப்பட்டது உண்டு. நாம் மாத்திரம் இந்த பணியில் இறங்கணும் அப்படின்னா அது முடியாது. நம்மோடு கூட நிறைய சகோதர சகோதரிகளை இணைத்து இந்த ஊழியத்தை செய்ய வைக்க வேண்டும் என்று ஜெபம் பண்ணி கொண்டே இருந்தோம். பாருங்கள், அந்த ஜெபத்திற்கு பதில் வருவதற்கு ஏறக்குறைய பத்தொன்பது வருடங்கள் ஆகிவிட்டது. வந்த நாட்களிலிருந்தே நாங்கள் ஜெபம் பண்ணோம், ஆண்டவரே எங்களோடு கூட இணைந்து சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு அநேக சகோதர சகோதரிகளை எழுப்பித்தாரும் ஆண்டவரே என்று நாங்கள் ஜெபித்தோம். அங்கும் இங்குமாக ஒரு சிலர் எங்களிடத்தில் வந்தார்கள். எங்களால் முடிந்ததை நாங்கள் செய்து கொண்டு வந்தோம். ஆனால் ஆண்டவர் இந்த பத்தொம்போது வருடங்களுக்கு பிற்பாடு அந்த ஜெபத்திற்கு பதில் கொடுத்தார். பாருங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடத்தில் அதற்கென்று ஒரு குழுவை நியமித்து இந்த வருடத்தில் மூன்று மாவட்டங்களிலே சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்கிற அந்த ஒழுங்கும் கிரமமான ஒரு பணியை செய்ய வேண்டும் என்று ஒரு தீர்மானம் பண்ணி இந்த நாட்களில் சகோதர சகோதரிகளை கர்த்தர் இணைத்து கொடுத்திருக்கிறார். ஏறக்குறைய பெண்கள் ஏழு பேர் இருக்கிறாங்க, ஆண்கள் ராஜ்குமார் சகோதரர் இருக்கிறார். பாருங்க, ஏறக்குறைய எட்டு பேர் வாரத்தில் மூணு நாள் கைப்பிரதி எடுத்துக்கொண்டு வேலூர் மாவட்டத்தில், திருப்பத்தூர் மாவட்டத்தில், ராணிப்பேட்டை மாவட்டத்தில், இந்த மூன்று மாவட்டத்தில் அவர்கள் சென்று சுவிசேஷத்தை அறிவிக்கிற அந்த பணியை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். பத்தொம்போது வருஷத்துக்கு முன்னாடியே ஜெபம் பண்ணோம். இந்த ஜெபத்திற்கு ஆண்டவர் இந்த நாட்களிலே பதில் கொடுத்திருக்கிறார். பாருங்க, இப்போ சுவிசேஷத்தை அறிவிக்கிற பணி, இப்போ நாங்கள் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நாங்கள் போகிறோம் அப்படின்னு ஒரு குழுவாக பெண்களும் ஆண்களுமாக இணைந்து கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். நான் வெளி மாவட்டத்திற்கு ஊழியத்திற்கு போனால் கூட இந்த பகுதியில் சுவிசேஷத்தை அறிவிக்கிற பணியானது நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையினால உங்களிடத்தில் நாங்கள் கேட்கிற காரியம் என்னவென்றால், எங்களுக்காக நீங்கள் ஜெபியுங்கள். சுவிசேஷத்தை அறிவிக்கிற அந்த பணியானது எந்தவித தடையும் இல்லாதபடிக்கு தொடர்ந்து நடக்க வேண்டும். ஏறக்குறைய நான்கு மாதம் நாற்பதாயிரம் கைப்பிரதி அச்சடித்து எல்லா இடங்களிலும் கொடுத்திருக்கிறோம். மாதத்துக்கு பத்தாயிரம் கைப்பிரதியை என்னோடு கூட ஊழியத்தில் இருக்கிற சகோதரிமார்கள் ஒழுங்கும் கிரமமாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய ஊழியமே அதுதான். அதற்காகத்தான் கர்த்தர் மரணப்படுக்கையில் இருந்த என்னை ஆண்டவர் சந்தித்து ரட்சித்து ஊழியத்திற்கு அழைத்தார். பாருங்கள், ஆகையினால எங்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். எங்களுடைய பணி சுவிசேஷத்தை அறிவிக்கிற பணி மாத்திரமே. அது மாத்திரம் இல்லாதபடிக்கு மாதத்தில் கடைசி சனிக்கிழமை உபவாச கூட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். தேசத்திற்காக ஜெபிக்க வேண்டும் என்கிற பாரம் உள்ளவர்கள் ஞாபகம் வைத்து மாதத்தில் கடைசி சனிக்கிழமை கண்ணபிரான் நகரில் ஒரு வீட்டுக்கு மேலே தான் ஒரு தற்சமயம் நடத்தி கொண்டிருக்கிறோம். கர்த்தருக்கு சித்தமானால் வருகிற மாதத்தில் இங்கே மாதனூரில் வாங்கப்பட்டிருக்கிற அந்த இடத்துல ஒரு ஜெபகூடாரம் கட்டுவதற்கான வேலை ஆரம்பிக்க வேண்டும் என்று ஜெபித்து கொண்டிருக்கிறோம். வெகு விரைவில் அந்த இடத்துல ஒரு ஜெபகூடாரத்தை கட்டுவோம் என்றால் நிச்சயமாகவே அந்த இடத்துல இன்னும் அதிகமாக ஜெபிப்பதற்கு ஏதுவாயிருக்கும். ஆகையினால அந்த உபவாச கூட்டத்தில் கலந்து கொள்ளுங்கள். ஒருவேளை கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார் என்றால் உங்களுக்கும் ஒரு ஊழியம் செய்வதற்கான, சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கான ஒரு பாரம் உங்களுக்குள்ளே வரும் என்றால் நீங்கள் எங்களோடு கூட இணைந்து கொள்ளலாம். மாதத்தில் ஒரு நாள் வரலாம், அல்லது வாரத்தில் ஒரு நாள் வரலாம். எங்களோடு கூட ஊழியத்தில் இணைந்து சுவிசேஷத்தை அறிவிக்கிற அந்த பணிக்கு நீங்கள் வர விரும்புவீர்கள் என்றால் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. எங்களுடைய சகோதரிமார்கள் ஊழியத்திற்கு போகிற பொழுது அவர்கள் உங்களை தொடர்பு கொள்வார்கள். அவர்களோடு கூட இணைந்து நீங்கள் செல்லலாம். சுவிசேஷத்தை அறிவிக்கிறவருடைய பாதங்கள் எவ்வளவு அழகாயிருக்கிறது என்று ஆண்டவர் சொல்கிறார். நீங்கள் சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு போனீங்க அப்படின்னா உங்கள் பாதம் ஆண்டவருடைய பார்வையில் அழகான பாதமாய் தெரியும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. நீங்கள் சுவிசேஷத்தை அறிவிக்க போங்க, ஆண்டவர் உங்கள் காரியங்களை எல்லாம் பார்த்து கொள்ளுவார். நடந்த சம்பவத்தை சொல்கிறேன். ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி ஒரு சகோதரர் என்கிட்ட சொன்னாங்க, ஐயா எனக்கு இந்த உலகத்தில் வாழ்வதற்கே பிடிக்கலை, ஏன்னா அந்த அளவுக்கு வயிறு வலி, நான் எப்போ செத்து போவேனே எனக்கு தெரியாது அப்படின்னு அழுது புலம்புனாங்க. அவங்க மனைவி இதே காரியத்தை சொன்னாங்க, பிரதர் எங்கள் வீட்டுக்கார் வயிற்று வலி நிமித்தம் நான் செத்துருவேன் செத்துருவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதத்தில் உபவாச கூட்டத்துக்கு வந்தாங்க. ஆவியானவர் ஒரு வார்த்தையை சொல்லும்படியாக சொன்னார். அப்போ நான் அவங்ககிட்ட சொன்னேன், சகோதரி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதுங்க, நிறைய சகோதரிமார்கள் நம்முடைய ஊழியத்தில் கைப்பிரதி கொடுக்கறதுக்கு போகிறாங்க, நீங்கள் அவங்களோடு கூட சேர்ந்து கைப்பிரதி கொடுக்கறதுக்கு போங்க, ஆண்டவர் உங்கள் வீட்டுக்காருக்கு சுகத்தை கொடுப்பார் அப்படின்னு விசுவாசமாக ஆவியானுடைய ஏவுதலின்படி அந்த வார்த்தையை நான் சொன்னேன். பாருங்க, அந்த வார்த்தைக்கு அவங்க அப்படியே கீழ்ப்படிந்து அந்த வாரத்திலேயே சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு அவங்க கடந்து போனாங்க. பாருங்க, ஆண்டவர் சுவிசேஷத்தை அறிவிக்கிறவங்களை சும்மா விடுவாரா? சும்மா விடவே மாட்டார். மரித்து போவேன் என்று கதறின அந்த சகோதரருக்கு ஆண்டவர் சுகத்தை கொடுத்தார். அந்த வாரத்திலேயே அந்த வயிற்று வலி காணாமல் போய்விட்டது. இன்னைக்கு அவங்க வரலை, வந்திருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக சாட்சிக்கு விட்டுருப்பேன். ஏன்னா அவங்க ஒரு டாக்டர் அம்மாவுக்கு கீழே நர்ஸாக, அதாவது ஹோமாபதி டா அதாவது அசிஸ்டண்ட்டாக இருக்கிறபடினால அவங்க இன்னைக்கு வர முடியல. பாருங்கள், நடந்ததை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு நீங்கள் கடந்து சொல்லுவீர்கள் என்றால் கர்த்தர் உங்கள் காரியங்களை எல்லாம் பார்த்து கொள்ளுவார். நடந்தது.
அவங்க வந்து உபவாச கூட்டத்தில் சாட்சி சொன்னாங்க. ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பத்திரிகையில் அந்த சாட்சியை நான் எழுதியிருந்தேன். பாருங்க, ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிற பொழுது ஆண்டவர் அவர்களை சும்மா விட மாட்டார். அநேகரை நீதிக்கு உட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரங்களைப் போல வானமண்டலத்தில் ஜொலிப்பார்களாம். ஆகையினால இயேசுவை பற்றி சொல்லி ஒரு ஆத்துமாவை ஆதாயப்படுத்திட்டீங்க அப்படின்னா நீங்கள் நட்சத்திரங்களைப் போல வானமண்டலத்தில் ஜொலிப்பீங்களாம். ஆத்தும ஆதாயம் செய்கிறவன் ஞானவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. யார் இந்த பூமியில் ஆத்தும ஆதாயம் செய்கிறார்களோ அவர்கள்தான் ஞானவான். ஆத்தும ஆதாயம் செய்யாதவர்களெல்லாம் நான் நேரடியாகவே சொல்லுவேன், முட்டாள். ஏன்னா வசனம் அதைத்தான் சொல்லுகிறது. ஆத்தும ஆதாயம் செய்கிறவர்கள் ஞானவான் என்றால் ஆத்தும ஆதாயம் செய்யாதவர்கள் முட்டாள்கள் தான். ஆகையினாலே ஆத்தும ஆதாயம் செய்கிற பணியில் உங்களால் முடிந்த அளவிற்கு இணைத்து கொள்ளுங்கள். வெளி மாவட்டங்களுக்கு சென்று ஊழியம் செய்யணும் அப்படின்னு நீங்கள் விரும்புவீங்க அப்படின்னா மாதத்தில் ஒரு பத்து நாள் நாங்கள் வெளியே போகிறோம், எங்களோடு கூட நீங்கள் வருவீர்கள் என்றால் உங்களுக்கான சாப்பாட்டு காரியங்கள், தங்குகிற காரியங்கள் எல்லாவற்றையுமே நாங்கள் பார்த்து கொள்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம். ஆகையினால் அப்படிப்பட்ட விருப்பங்கள் ஒருவேளை உங்களுக்குள்ளே இருக்கும் என்றால் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு ஊழியம் செய்வதற்கான வாய்ப்புகளை இலவசமாகவே நாங்கள் ஏற்படுத்தி தருவதற்கு ஆயத்தமாயிருக்கிறோம். ஒரு ஆத்துமா மனம் திரும்பினா பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். பரலோகத்தை சந்தோஷப்படுத்துகிற வேலையை செய்வதற்கு நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீங்களா? நீங்கள் தனியாக போகிறதுக்கு ஒருவேளை உங்களுக்கு பயமாக இருக்கலாம். அதனால தான் நாங்கள் உங்களை அழைக்கிறோம். கொஞ்ச நாள் எங்கள் கூட வாங்க, கொஞ்ச நாள் எங்கள் சகோதரிகளோடு கூட நீங்கள் போங்க. அதுக்கு பிறகு நீங்கள் தனியாக கூட போய் எங்கே வேணாலும் ஊழியம் செய்யலாம். உங்களுக்கு ஒரு தைரியம், உங்களுக்கு எப்படி அந்த காரியத்தை செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். அதுக்காக தான் உங்களை எங்களோடு கூட இணைந்து வாங்க அப்படின்னு அழைக்கிறோம். ஆகையினால உங்களால் முடிந்த அளவிற்கு இயேசுவை குறித்து சொல்லுவதற்கு அர்ப்பணித்து செயல்படுங்க. நிச்சயமாகவே கர்த்தர் உங்கள் காரியத்தெல்லாம் பொறுபெடுத்துக் கொள்வார். பாருங்க, இங்கே வருகிற பொழுது ஒருத்தர் கூட தெரிந்த குடும்பம் என்று எங்களுக்கு கிடையாது. நானும் என் மனைவியும் தான் கொஞ்சம் பொருள் பாத்திரத்தை எடுத்துகிட்டு வந்து விசுவாசமாக இருந்தோம். அதற்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அநேக குடும்பங்களை சொந்த குடும்பத்தை போல கர்த்தர் எங்களுக்கு எழுப்பி கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, இந்த ஊழியத்தில் தொடர்ந்து செயல்பட விடக்கூடாதபடிக்கு எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ விதமான நிந்தனையான அவமானமான காரியங்களெல்லாம் நடந்தது. ஆனாலும் பாருங்க, இந்த இடத்துல நிற்பதற்கு காரணம் அழைப்பு.
கர்த்தர் என்னை அழைச்சார், அதனால் இன்னைக்கு வரைக்கும் நான் நிற்கிறேன். அந்த அழைப்பு இல்லை அப்படின்னா என்னைக்கோ நான் திருநெல்வேலிக்கு திரும்பி ஓடி போயிருப்பேன். எத்தனையோ சூழ்நிலைகள் வந்தது, ஆனாலும் என்னை நிற்க பண்ணினது, எங்களை நிற்க பண்ணினது அழைப்பு மாத்திரமே. கர்த்தர் அழைத்தார், அந்த அழைப்பு தான் இன்று வரைக்கும் எங்களை நிலைநிறுத்தியிருக்கிறது. ஆகையினால உங்களிடத்தில் நாங்கள் கேட்கிற காரியம் ஜெபத்தை கேட்கிறோம். எங்களுக்காக ஞாபகம் வருகிற பொழுது நீங்கள் ஜெபியுங்க. எங்களோடு கூட இணைந்து சுவிசேஷம் அறிவிக்கிற பணியில் செயல்பட வாருங்க. பரலோகம் சந்தோஷப்படும். வேற என்ன செஞ்சாலும் சரி, பரலோகம் சந்தோஷப்படாது. ஆண்டவரே, நான் ஒரு ஒரு கோடி ரூபாயில் வந்து நான் ஒரு வீடு வாங்கியிருக்கிறேன் ஆண்டவரேன்னு சொன்னால் பரலோகம் சந்தோஷப்படுமா? சந்தோஷப்படாது. என் பேங்கில் ஒரு ஐம்பது லட்சம் வச்சிருக்கிற ஆண்டவரேன்னு சொன்னால் பரலோகம் சந்தோஷப்படுமா? சந்தோஷப்படாது. ஆண்டவரே, நான் ஒரு ஆத்துமாவை என் ஆலயத்திற்கு நான் கொண்டு வந்துட்டேன்னு சொன்னீங்க அப்படின்னா முழு பரலோகமும் சந்தோஷப்படும். எந்த வேலை சிறப்பான வேலை? பூமியில் நம்ம ஒன்னையும் கொண்டு வந்ததில்லை, கொண்டு போகவும் முடியாது. ஆனால் ஒரு ஆத்மாவை நீங்கள் ஆதாயப்படுத்திட்டீங்க அப்படின்னா பரலோகத்திற்கு போகிற பொழுது அந்த ஒரு ஆத்மாவுடைய கணக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் கொண்டு போய் நிறுத்தப்படும். வேற எதையுமே இந்த பூமியில் நம்ம கொண்டு போகவே முடியாது பூமியிலிருந்து. ஆனால் ஒரு ஆத்மாவை ஆதாயம் பண்ணீங்க அப்படின்னா பரலோகத்திற்கு கொண்டு போகலாம். நீங்கள் யோசித்து பாருங்களா, எத்தனை வருஷம் கிறிஸ்தவங்களா நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்க, எத்தனை ஆத்மாவுக்கு சுவிசேஷத்தை அறிவித்து எத்தனை ஆத்மாவை உங்கள் சர்ச்சைக்கு கூப்பிட்டு போயிருக்கிறீங்க? கொஞ்சம் யோசிங்க. பத்து வருஷம் கிறிஸ்தவங்க இருக்கிறீங்க, இருபது வருஷம் கிறிஸ்தவங்க இருக்கிறீங்க, இருபத்தஞ்சி வருஷம் ஆலயத்திற்கு போகிறவங்க இருக்கிறீங்க. நீங்கள் யாரையாவது கையை பிடிச்சி வாங்க சர்ச்சைக்கு போகலான்னு கூட்டி கொண்டு உள்ளே விட்டுருக்கிறீங்களா? ஒருவேளை இல்லை அப்படின்னா அதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, ஒரு வருஷத்துக்கு நான் ஒரு ஆத்மாவையாவது என் ஆலயத்தில் கொண்டு போய் சேர்ப்பேன்னு நீங்கள் ஒப்பு கொடுங்க. இன்னைக்கு தீர்மானம் பண்ணிட்டு போங்க. ஆண்டவர் கிருபை தருவார். பரலோகம் சந்தோஷப்படும். பரலோகத்தை சந்தோஷப்படுத்துகிற அந்த வேலையை செய்வதற்கு அர்ப்பணிப்பீங்களா? ஆண்டவர் என்னை தொட்டு சுகமாக்கினார். ஆண்டவர் என்னை அழைத்தார். அந்த நாளில் எல்லாத்தையும் போட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு ஆண்டவருடைய ஊழியத்துக்கு வந்துட்டேன். நான் நல்லா படித்தேன். நான் இப்போ ஒரு கம்பெனியில் சூப்பர்வைசராக இருந்தேன். எனக்கு வேலை செஞ்சு சம்பாதிக்க தெரியாமல் இல்லை. ஆனால் ஏன்னா இனி நிறைய பேர் திட்டுவாங்க, இவன் வேலை செய்கிறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டு கைப்பிரதி எடுத்துகிட்டு போகிறான், பேக்கை தூக்கிட்டு போகிறான் அப்படின்னு திட்டுவாங்க. என்னால் வேலை செய்ய முடியாது என்பதல்ல, சம்பாதிக்க முடியாது என்பதல்ல. ஆண்டவர் என்னை ஊழியத்திற்கு அழைத்தார். நானும் எவ்வளோ வியாபாரத்தை செஞ்சு பார்த்தேன், எவ்வளோ காரியத்தில் நான் முயற்சி பண்ணி பார்த்தேன். இப்படியெல்லாம் சொல்கிறாங்களே, கொஞ்சம் நம்ம சம்பாதித்து ஊழியம் செய்யலான்னு நான் எவ்வளோ காரியங்களில் ஈடுபட்டேன். ஆனால் எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தா கடைசியில் சீரோ தான்.
மைனஸில் தான் போயிடுச்சுது, இருந்தது எல்லாமே போயிடுச்சுது. அப்போ தான் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்தேன். அப்போ ஆண்டவர் சொன்னார், உன்னை சும்மா இருக்க வச்சா நீ போய் வந்து வேலை செய்கிறா, அதனால் உனக்கு நஷ்டம். அதனால் யார் என்ன சொன்னாலும் சரி, நீ சும்மா இரு, என் வேலையை செய், சுவிசேஷத்தை அறிவி, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிடுறேன் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். அந்த நாளிலிருந்து எல்லாத்தையுமே விட்டுட்டு மறுபடியும் கைப்பிரதியை கொடுக்க ஆரம்பித்தேன். பாருங்கள், அந்த நாள் முதற்கொண்டு இந்த நாள் வரைக்கும் ஒரு ரூபா கூட யார்கிட்டையும் கடன் வாங்காத அளவிற்கு கர்த்தர் என்னை அற்புதமாய் நடத்தி கொண்டிருக்கிறார். வருஷத்துக்கு ஏறக்குறைய ரெண்டு லட்சத்திற்கு மேலே ஊழியத்திற்காகவே செலவு செய்கிறேன். ஒரு ரூபா கூட கடன் வாங்கலை. ஆனால் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு ஊழியம் செய்யும் பொழுது கடன் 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 கடனே வாங்குவேன். ஒவ்வொரு கூட்டத்தையும் நடத்துகிற பொழுது கடைசியில் கொஞ்சம் செட்டில் பண்ண முடியாது, எங்கேயாவது போய் கடன் வாங்கி நான் செட்டில் பண்ணுவேன். ஆனால் என்னைக்கு ஆண்டவரே இதெல்லாம் எனக்கு வேண்டாம், பேசுகிறவங்க என்ன வேணாலும் பேசட்டும், நான் உங்கள் ஊழியத்தை செய்கிறேன்னு ஒப்பு கொடுத்தேனோ அந்த நாள் முதற்கொண்டு இந்த நாள் வரைக்கும் கர்த்தர் ஆச்சரியமாக அற்புதமாக நடத்தி கொண்டிருக்கிறார். ஆகையினால் எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. எங்களோடு கூட இணைந்து செயல்பட விரும்புவீர்கள் என்றால் நீங்கள் ஆண்டோடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்துட்டு ஆண்டவர் சொல்லுவார் என்றால் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. நம்ம இணைந்து தேவனுடைய ராஜ்யத்தை இந்த பூமியில் ஸ்தாபிக்கலாம், இணைந்து சுவிசேஷத்தை அறிவிக்கலாம், பரலோகத்தை சந்தோஷப்படுத்துகிற அந்த வேலையை செய்யலாம். கர்த்தரை தெய்வமாக கொண்டோ இதுவரையில் வெட்கப்பட்டதில்லை, அவரையே ஆதரவாய் கொண்டோ நடுவழியில் நின்று போவதில்லை. வேண்டும் போதெல்லாம் என் பதிலானாரே, வாழ்க்கை முழுவதும் என் துணையானாரே. ஜெபிக்கும் போதெல்லாம் என் பதிலானாரே, வாழ்க்கை முழுவதும் என் துணையானாரே. ஆராதிப்போமே அவரை முழு மனதாய், ஆராதிப்போமே அவரை, ஆராதிப்போமே அவரை முழு மனதாய், ஆராதிப்போமே அவரை தலைமுறையாய். வெறுமையானதை முன்னறிந்ததா தேடி வந்து என் படகில் ஏறிக்கொண்டாரே. வெறுமையானதை முன் தேடி வந்து என் படகில் ஏறிக்கொண்டாரே.
இரவு முழுவதும் பிரயாசப்பட்டும் நிரம்பாத என் படகை நிரப்பிவிட்டாரே. இரவு முழுவதும் பிரயாசப்பட்டும் நிரம்பாத என் படகை நிரப்பிவிட்டாரே. ஆராதிப்போமே அவரை,
முழு மனதாய்
ஆராதிப்போமே அவரை
தலைமுறையாய்,
ஆராதிப்போமே
அவரை முழு மனதாய்,
ஆராதிப்போமே
அவரை தலைமுறையாய்.
கர்த்தரை தெய்வமாக கொண்டோ இதுவரையில் வெட்கப்பட்டதில்லை.
அவரையே ஆதரவாய் கொண்டோம்,
நடுவழியில் நின்று போவதில்லை. வாக்கு தந்ததில் கொண்டு சேர்த்திட பாதையெல்லாம் நிழலாக கூட வந்தாரே. வாக்கு தந்ததில் கொண்டு சேர்த்திட பாதையெல்லாம் நிழலாக கூட வந்தாரே. போகும் வழியெல்லாம் உணவானாரே. வாக்கு தந்த கானானை கையளித்தாரே. போகும் வழியெல்லாம் உணவானாரே. வாக்கு தந்த கானானை கையளித்தாரே. ஆராதிப்போமே அவரை,
முழு மனதாய்,
ஆராதிப்போமே அவரை
தலைமுறையாய்,
ஆராதிப்போமே
அவரை முழு மனதாய்,
ஆராதிப்போமே
அவரை தலைமுறையாய்.
கர்த்தரை தெய்வமாக
கொண்டோம், இதுவரையில் வெட்கப்பட்டதில்லை. அவரையே ஆதரவாய் கொண்டோம், நடுவழியில் நின்று போவதில்லை.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.